Hello friends, இந்த சம் பார்க்கலாம். இதுவும் ப்ராஃபிட் லாஸ் கான்செப்ட் தான். சாரான்ற பொண்ணு வந்து ஒரு ஸ்கூல் ஃபெஸ்டிவலுக்கு கேக் ரெடி பண்ணுறா. அது the cost of one cake, ஒரு கேக்கோட விலை 55 ரூபா. 25 கேக் விற்கிறா. ஸோ ஒரு கேக்கோட விலை 55 ரூபான்னா 25 கேக்கோட விலை எவ்வளோன்னு கண்டுபிடிங்க. அப்போ and made a profit of ₹11. 25 கேக்கோட விலை சாரி, ஒரு கேக்கோட விலை 55 ரூபா, 25 கேக்கோட விலை என்னன்னு கண்டுபிடிங்க. ஆனால் அதில் இன்னொன்று ஒரு அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா அப்படி விற்றதில் 11 ரூபா லாபம் பார்த்துருக்கா, ப்ராஃபிட்டுன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ ஒவ்வொரு கேக்குக்கும் profit of ₹11 on each cake. So ஒவ்வொரு கேக்குக்கும் 11 ரூபா லாபம் பார்த்துருக்கா. அப்போ 25 கேக்குக்கும் 11 ரூபா லாபம் பார்த்துருப்பா. அப்போ அதுக்கு தனியாக கண்டுபிடிக்கணும். Find the selling price of the cakes. அப்போ எஸ்பியை கண்டுபிடி, அதாவது செல்லிங் ப்ரைஸ் எஸ்பி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ப்ராஃபிட் அவங்களே கொடுத்துட்டாங்க. ப்ராஃபிட் பர்சன்ட் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கேக் வந்து 55 ரூபான்னு வச்சு she sold 25 cakes. ஒரு கேக் 55 ரூபான்னு வச்சு 25 கேக் விற்கிறா. அதில் 11 ரூபா லாபம் பார்க்குறா. அப்போ எவ்வளோ ரூபாய்க்கு விற்றுருப்பா, அதோட பர்சன்டேஜ் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஸோ ஒரு கேக்கோட விலை 55 ரூபா, 25 கேக் வந்து அவள் விற்கிறா. ஸோ 55 இன்ட்டு 25 மல்டிப்ளை பண்ணுறோம். அதில் ஒவ்வொரு கேக்குக்கும் இங்கே தான் பார்த்தோம், ஒவ்வொரு கேக்குக்கும் 11 ரூபா லாபம் பார்க்குறா. ஸோ அவள் வந்து ஒரு கேக்குக்கு 11 ரூபா லாபம் பார்த்தா 25 கேக்குக்கு எவ்வளோ ரூபா லாபம் பார்த்துருப்பா? 25 இன்ட்டு 11, 275 ரூபா லாபம் பார்த்துருக்கா. சரி, ஓகே. இப்போ நம்மகிட்ட ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. செல்லிங் ப்ரைஸு, ப்ராஃபிட் பர்சன்ட் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. இப்போ செல்லிங் ப்ரைஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஆக்சுவலாக நமக்கு தெரியும் ப்ராஃபிட்க்கு வந்து எஸ்பி மைனஸ் சிபி. அதை தான் நான் இங்கே கொஞ்சம் இது பண்ணி எழுதியிருக்கேன். எஸ்பி மைனஸ் சிபி இருக்கும். அப்போ ப்ளஸ் சிபி வந்து மைனஸ் சிபி வந்து இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் சிபியாக மாறி இருக்குது. அவ்வளோதான். SP equal to profit plus CP. அதாவது ப்ராஃபிட்க்கு வந்து எஸ்பி மைனஸ் சிபி. அந்த எஸ்பி இங்கே வச்சுக்கோங்க, ஈக்குவல் டு ப்ராஃபிட் மைனஸ் சிபியை ஈக்குவல் டு கிராஸ் பண்ணி இங்கே வரையில் ப்ளஸ் சிபியை மாறி இருக்கு. ஸோ அவள் மொத்தமாக கேக்குக்காக அவள் செலவு பண்ணது 1375 தான். அதுதான் காஸ்ட் ப்ரைஸ். ஆரம்பத்தில் அவள் என்ன செலவு பண்ணாலும் அது வாங்க செலவு பண்ணது 1375 தான். அதை தான் காஸ்ட் ப்ரைஸ்க்கு நான் போட்டிருக்கேன். ப்ராஃபிட் எவ்வளோ பார்த்துருக்கா? 275 ரூபா ப்ராஃபிட் பார்த்துருக்கா. அதையும் போட்டு அப்போ 1650 ரூபாய்க்கு விற்றுருக்கா. இவ்வளோ ரூபா லாபம் பார்த்துட்டா. சரி, அப்போ ப்ராஃபிட் பர்சன்ட் கேட்குறாங்க. ஃபார்முலா தெரியும், profit by CP into 100. Profit எவ்வளோ பர்டிகுலராக 275 ரூபா ப்ராஃபிட் பார்த்துருக்கா. பை சிபி வந்து 1375 ருபீஸ். அதை 1375ல அப்ளை பண்ணியாச்சு இன்ட்டு 100. இது 1 5 275 சார் 1375 மொத்தம் ஒன். அப்போது 1/5 இன்ட்டு 100. இதை கேன்சல் பண்ணால் 20, 5 பை மேலே 20 இருக்குது. டிவைட் பண்ணால் அப்போது சாரி, 5, இங்கே 100க்கு 5, 100 divided by 5 20. So 20% profit பார்த்துருக்கா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.